அந்த பிஸ்னஸ் லைன் நேத்துனுடைய தலைப்புச் செய்தி என்னன்னா, பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணதுனால ஒரு வருஷத்துக்கு 7000 கோடி இந்தியாவுக்கு நஷ்டப்படும். ஏன்னா சோத்தால் அடுத்த பிண்டமாடா, உனக்கு மான வெக்கம் சூடு சொரணை கிடையாது. பாகிஸ்தானில் உள்ள டிஃபென்ஸ் மினிஸ்டர்ல இப்போ கேட்குறாங்க, நீங்க 3 விமானத்தை சுட்டு கொண்டு விட்டீங்களா, ஆதாரம் எங்க? இந்தியாவில் உள்ள பத்திரிகை சொல்லித்துன்னு அவர் சொல்றாரு. அப்போ ஹிந்து பத்திரிகை இந்திய பத்திரிகையா பாகிஸ்தான் பத்திரிகையான்னு சொல்லுங்க எனக்கு. இந்திய விமானங்கள், இந்திய ட்ரோன்கள் லாகூரை முற்றுகை விட்டுவிட்டன. இதுதான் இப்போ. ஆனால் இந்த யுத்தத்துக்கு பிறகு அல்லது இந்த சம்பவத்துக்கு பிறகு உள்நாட்டில் இந்த பாகிஸ்தானுக்காக அலறமா ஒத்தம் கூட இருக்கணும். அதைத்தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மிஷனாக வச்சுக்கணும்.
பாகிஸ்தான் ஒரு 5, அதாவது இந்தியாவோட 5 ஜெட்டை வந்து பாகிஸ்தான் வந்து கவிழ்த்திருச்சு, தாக்கிடுச்சு அப்படிங்கக்கூடிய செய்தியுமே இந்தியாவிலிருந்தே அதை பரவியதாக சொல்லலாம். அப்படிதான் இங்கே உள்ள ஊடகங்களும் செய்திகள் பரப்பியது சார். இப்போ CNNல இந்த மாதிரி வெளியுறவுத்துறை பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரை வச்சு கூப்பிட்டு கேட்குறாங்க, இதுக்கு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்படி ஒரு செய்தியை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்படி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்தியாவிலிருந்தே இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவிலேருந்து தான் அந்த செய்தி பரவியது அப்படின்னு சொல்லும்போது அவருடைய முகத்திரை அங்கேயே கிழிந்து போவதாக நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். இந்த செய்தியை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
தி ஹிந்துன்னு ஒரு பத்திரிகைங்க, இது எப்போதுமே ஆன்டி ஹிந்துன்னு நான் சொல்லுவேன். இந்தியாக்காரன் யாரும் ஆட்சியில் இருக்கக்கூடாது, சீனாக்காரன் தான் ஆட்சியில் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பத்திரிகை நடத்தினா அதுக்கு பேர் சிண்டு. ஹிந்துன்னு நான் அதை சொல்ல மாட்டேன். அதில் ராமன் ஒருத்தர் இருக்காருங்க, இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கிற அவர் தான். 2019 எலெக்ஷனில் ரஃபேலை வைத்து மோடியை க்ளோஸ் பண்ணணுங்கிறதுக்காக ரஃபேலை பற்றி பொய் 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 செய்தியாக விட்டு சவுக்கிதார் சோர்ஹை அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை ராகுல் எல்லா இடத்துலையும் போய் சவுக்கிதார் சோர்ஹை சவுக்கிதார் சோர்ஹைன்னு இவர் தான் சொல்லி கொடுத்தாரு. கடைசியில் மக்களுக்கு உண்மை தெரிந்தது. மீண்டும் 303 சீட்டோட பாஜக ஆட்சிக்கு வந்தது. அது மட்டும் இல்லை, ரஃபேல் என்றாம் சொன்னது பொய் என்று நிரூபிக்கப்பட்டது. என்றாம் அப்படி எச்சில் மூஞ்சில் உளுத்த எச்சில வெக்கம் இல்லாமல் தொடச்சிட்டு திருப்பி அடுத்த பொய்யை சொல்வார். அடுத்த பொய் என்ன? பிக்காசஸ் என்று ஒரு இஸ்ரேலிய உளவு கருவியை வைத்துக்கொண்டு இவர்கள் எங்களுடைய மொபைல் எல்லாம் இது பண்ணுகிறார்கள் அது பண்ணுகிறார்கள்னு கதை கட்ட ஆரம்பிச்சார். இதே என்றாம்ட்ட கேள்வி கேட்டார்கள். கேள்வி கேட்டாங்க, என்ன ஆதாரம் இருக்கிறதுன்னு. இல்லை இல்லை, எல்லா பத்திரிகையிலும் வந்தது, அனுமானம் இருந்தது, அதை வைத்து நான் எழுதினேன்னு சொன்னார். ஒரு பத்திரிகைக்காரர், ஒரு மூத்த பத்திரிகை, அதாவது தமிழ்நாடு அரசுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆள், நக்கீரனுக்கு எதுன்னா இவர் தான் ஜூரியா வரக்கூடிய ஆள். இவர் சொன்ன வார்த்தை என்ன? நாங்கள் வந்து ஆதாரம் இல்லாத எங்களுக்கு பத்திரிகையில் வந்த செய்தியை வைத்து நாங்கள் போட்டோம். என்னையா இது இந்து பத்திரிகை? என்ன பத்திரிகை? சரி, அதுவும் நீதிமன்றம் இது பொய் என்று தீர்ப்பு சொல்லிவிட்டது. ஏன்னா ராகுல் காந்திகிட்ட உன்னுடைய இதெல்லாம் கொடுன்னு கேட்டாங்க.
உன்னுடைய மொபைலை கொடு, உண்மையிலே ஒட்டு கேட்கப்படுகிறதா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னாங்க. ராகுல் காந்தி கொடுக்கவில்லை. கொடுத்தானே மண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறி இருக்கும். கொடுக்கல. நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. இது ஒரு பொய். இந்த பொய்யை கட்டமைத்தவர் யார்? திருப்பி என்றார். இப்பவும் உச்ச நீதிமன்றம் மூஞ்சில துப்பின உடனே அப்படி தொடச்சிட்டு போயிட்டார். வெக்கமே இல்லையாங்கிற ஒரு தேசத்துக்கு துரோகம் செய்வதற்கு பொய்யுக்கு மேல பொய் சொல்லுவீர்கள். உச்ச நீதிமன்றம் சொட்டும் சொன்ன உடனே அப்படி மூஞ்ச தொடச்சிட்டு துப்பலெல்லாம் திருப்பி இன்னொரு பொய் சொல்லுவீங்களா? இப்போ அன்றைக்கு பகல்காம் தாக்குதல் நடந்து விட்டது. பகல்காம் தாக்குதல் நடந்த உடனே பிரதமர் சொல்லுகிறார், நாங்க எந்த குற்றவாளியும் விடமாட்டோம், தண்டித்தே தீர்வோம்னு சொல்றார். இதுக்கடையில் யார் யார் அவங்க மேல சில கண்டிஷன்ஸ் போடுறார். 5 கண்டிஷன்ஸ் இந்தியா போடுகிறது. உதாரணம், சிந்து நதி பேக்ட்லேருந்து ஆரம்பிச்சு 5 கண்டிஷன் போடுறது. அதில் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ் இனிமேல் இங்கே கிடையாதுன்னு சொல்கிறோம். பாகிஸ்தான் பதிலுக்கு இந்தியா எங்களுடைய ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். சிண்டு பத்திரிகையினுடைய தலைப்பு என்னன்னா, Pakistan closes air space to India, இது தலைப்பு. ரெண்டாவது செய்தி என்னன்னா, nobody will be spared, prime minister. அடே, ஒன் நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டுக்காக பேசியிருக்கிறா, அது தலைப்பு செய்தி இல்லை. முதல் தலைப்பு செய்தி பாகிஸ்தானுடைய தலைப்பு செய்தி. என்ன பத்திரிகை நடத்துறாங்க? யாருக்காக பத்திரிகை நடத்துறாங்க? அதுக்கப்புறம் இந்த ஹிந்துவுக்கு இன்னொரு துணை அமைப்பு இருக்கு, துணை பத்திரிகை, பிஸ்னஸ் பத்திரிகை, பிஸ்னஸ் லைன். அந்த பிஸ்னஸ் லைன் நேத்துனுடைய தலைப்பு செய்தி என்னன்னா, பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணதுனால ஒரு வருஷத்துக்கு 7000 கோடி இந்தியாவுக்கு நஷ்டப்படும். ஏன்னா சோத்தால் அடித்த பிண்டமாடா, அவனுக்கு மான வெக்கம் சூடு சொரணை கிடையாது. அப்ப இந்தியாவுக்கு லாஸ் இருந்து பாகிஸ்தானுக்கு லாஸ் இருக்காதா? அதை பத்தி நீ போட மாட்டியா? அதுதான் தலைப்பு செய்தி பிஸ்னஸ் லைன்ல. நேற்று 7000 கோடி காசுக்கு விலை போனவன் நீனுங்கிற காமிச்சிட்டு இருக்கியான்னு கேட்கறேன் ராம்கிட்ட. காசுக்கு விலை போனவன் நீ. இன்னைக்கு ஸ்டாலினை பிடிச்சி தொங்கிட்டு அலையிறாரு. எதுக்கு? ஒரு ராஜ்யசபா சீட்டுக்குன்னு சொல்லப்படுகிறது. ராஜ்யசபா சீட்டுக்காகத்தான் ஸ்டாலின் கூட தினசரி இவர் வாக்கிங் போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு வருகிறது. ராஜ்யசபா சீட்டு இவருக்கு எதுக்கு? இந்தியா ராஜ்யசபா சீட்டு எதுக்கு வேணும்? இந்தியா தான் உனக்கு வேண்டாமே, எதுக்கு வேணும்? சைனாவுக்கு வேலை பார்க்கறதுக்கா? சரி, இப்போ என்ன பண்ணாங்க? அப்ப ராஜ்யசபா சீட்டுக்காக ஸ்டாலினை தொங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. ஸ்டாலின் என்ன சொல்றாரு? இவருக்கு 80வது பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி, my thinking companion and walking mate. அதாவது இப்போ புரியுது ஸ்டாலின் ஏன் ரொம்ப ஆபத்தானவர்னு. சுயமா சிந்திக்காமல், கருணாநிதிக்கு சுயமா சிந்திக்க தெரிஞ்சது. கம்யூனிஸ்டுக்காரர்களை எங்க வைக்கணுமோ அங்க வைத்திருந்தார் கருணாநிதி. சொல்லிப்பாரு, நானும் மார்க்சிஸ்ட் அப்படிம்பாரு, நானும் கம்யூனிஸ்ட் அப்படிம்பாரு. எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருந்தார். வாக்கிங்லாம் அவர் கூட்டு போனதே கிடையாது. இந்த ஆள் இவரை கூட்டிட்டு போறாருன்னா இவருக்கு அதற்கான தகுதி இல்லை என்றுதான் தெரிகிறது. அறிவை இரவல் வாங்குகிறார் என்று தெரிகிறது. இவர் அறிவு எப்படிப்பட்ட அறிவுங்கிறத நாம் பார்த்துறோம். இப்போ 2 நாள் நேற்று இந்தியா ஸ்ட்ரைக் நடத்தின உடனே, இது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். 9 இடத்துல அடிச்சு தூள் கிளம்பியாச்சு. என்ன 80 ஆள் இல்லா விமானங்கள், நம்ம தமிழில் புரியுறது மாதிரி சொன்னால் 80 ஆள் இல்லா விமானங்கள் 9 இடங்கள்ல அடித்து நொறுக்கி எல்லாம் திரும்பி வந்த பிறகுதான் பிரதமர் வீட்டுக்கே போகிறார். செய்தியை கேட்டு 1:01 அனுப்பப்படுகிறது. 1:45 1:50க்குள்ள எல்லா ஸ்ட்ரைக்கும் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் செய்தி வந்த பிறகுதான் பிரதமர் வீட்டுக்கு போகிறார். 1:45லேருந்து 2:30க்குள்ள உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் இந்தியா நாங்கள் அடிச்சிட்டோங்கிற செய்தியை வேற. எப்போதுமே என்னன்னா அடி வாங்கிறவன் தான் உலகத்தில் போய் அழுவான். அதுக்கு முன்னாலே இந்தியா போய் சொல்லிடுது, நாங்கள் அடிச்சாச்சுப்பா, நாங்கள் இந்த இடத்துல தான் அடிச்சிருக்கோம், சிவிலியனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த ஆபத்தும் இல்லை, பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நாங்கள் பயங்கரவாதிகள் எல்லாத்தையும் சொல்லி விட்டுச்சாச்சு. நம்ம ஹிந்து பத்திரிகை ஒரு செய்தி போடுகிறது, 3 விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தினார்கள். இது தலைப்பு செய்தி. கேவலமா இல்லையா அவனுக்குன்னு கேட்கிறேன். பாகிஸ்தானில் உள்ள டிஃபென்ஸ் மினிஸ்டர்ல இப்ப கேட்குறாங்க, நீங்க 3 விமானத்தை சுட்டு கொண்டு விட்டீர்களா, ஆதாரம் எங்க? இந்தியாவில் உள்ள பத்திரிகை சொல்லிட்டுன்னு அவர் சொல்றாரு. அப்போ ஹிந்து பத்திரிகை இந்திய பத்திரிகையா பாகிஸ்தான் பத்திரிகையான்னு சொல்லுங்க எனக்கு, அதான் என்னுடைய கேள்வி. உடனே இராணுவத்துல இந்த மறுப்பு வருகிறது. எல்லாரும் வந்த உடனே அதை டெலீட் பண்றார்.
ட்விட்டர் டெலீட் பண்றாங்க.
டெலீட் பண்ணிட்டு ஒரு ரெக்ரெட் கொடுக்கிறார். அதுக்கு மாலினி பார்த்தசாரதி பதில் கொடுக்கிறார்கள். ஐயோ, இப்படிப்பட்ட பத்திரிகை ஏற்கனவே மாலினி பார்த்தசாரதி 2-3 இடத்துல பதில் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு தரம் தாழ்ந்து போய்விட்டது. இப்போ 2 உதாரணம் சொல்றேங்க. இந்த நாட்டில் கார்கில் யுத்தம் நடக்கும். கார்கில் யுத்தம் நடக்கிற நேரத்தில் ஆனந்த விகடனில் ஒரு அட்டை, ஆனந்த விகடனும் 1990லேருந்து இந்திய விரோத பத்திரிகையாக மாறி இருக்கிறது. இப்போ மோடி படம் என்ன போட்டாங்கன்னா, மோடிக்கு இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லை, மோடி இந்தியாவை காப்பாற்றுகிறார், அதனால உனக்கு மோடி இல்லை. நான் மோடியை தானே போட்டேன், இந்தியாவை போடலையேன்னு போடலை. மோடி ரெப்ரசன்ட் இந்தியா, அதில் மாட்டுக்கிறது கிடையாது. மோடி ஒன்றும் கைகட்டி நிற்கல ட்ரம்ப்கிட்ட, அது எல்லாரும் பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு கார்ட்டூன் போட்டால் கார்ட்டூன் எடுக்க வைக்கப்பட்டது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கார்கில் யுத்தம் நடக்கும்போது ஆனந்த விகடனோட அட்டை என்ன என்றால், உறையும் பணியில் இந்திய வீரர்கள். ஆஹா, இந்திய வீரர்களை ரொம்ப பரிதாபப்பட்டு ஏதோ கட்டுரை எழுதியிருக்காருன்னு பார்த்தா உள்ள ஞானி எழுதுகிறார். ஞானின்னு ஒரு பத்திரிகையாளர், அவர் இன்னைக்கு உயிரோட இல்லை. அவருடைய தொடர் ஆரம்பமாகிறது. அந்த தொடரில் எழுத ஆரம்பித்த உடனே முதல் தொடர்லேயே யாசின் மாலிக்கினுடைய இன்டர்வியூ. யாசின் மாலிக் 8 வயசுலேயே எப்படி இந்தியாவுக்கு எதிராக மாறினார், எப்படி இந்த இராணுவம் காஷ்மீர் மக்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விடுந்தது, ஆகையினால சிறு வயசுல 8 வயசுல என்னையா தெரியும். இதுதான் அந்த ஞானியினுடைய கட்டுரை. என்ன நல்லா ஞாபகம் இருக்கு. யாசின் மாலிக்கினுடைய இன்று அந்த கட்டுரையை, இந்த காஷ்மீரே நமக்கு தேவையில்லை, எதுக்கு இந்த கார்கில் யுத்தம்ங்கிற மாதிரி ஞானி எழுதுகிறார்.
டக்கு டக்கு டக்குன்னு செய்தி பரவினது. ஆனந்த விகடன் ஆசிரியர் அலுவலகத்துக்கு நம்மை சேர்ந்தவர்கள் சென்றார்கள். ராமகோபாலன் உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அப்போ விஜயில ராதாராஜன் ஒருத்தர், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஏபிவிபியில் சடகோபன் ஒருத்தர் இருந்தார், அவர் பண்ணார். இதுக்கு பின்னணியில் நம்பின்னு ஒருத்தர் இருந்தார். எல்லாம் நடந்து முடிந்த உடனே அந்த கட்டுரை தொடர் நிறுத்தப்பட்டது. கட்டுரை தொடர் நிறுத்தப்பட்ட உடனே யுத்தம் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கட்டுரை பெற வேண்டாம் என்று வாசகர்கள் சொன்னதால் நிறுத்திக் கொள்கிறோம் அப்படின்னா ஆனந்த விகடன் எழுதுறாங்க. நம்ம நக்கீரன்ல நக்கீரன் கோபால், காக்கிகள் எல்லாம் போய் காவிகள் எல்லாம் போய் அங்க போய் மிரட்டி நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு நக்கீரன் கோபால். நக்கீரன் நமக்கு என்ன இருக்கு? கட்டுரை ஆனந்த விகடனில் நிறுத்தப்பட்டது. இந்தியாவுக்கு எதிராக ஞானி எல்லையில போய் பாகிஸ்தான்காரருடைய கொஞ்சம் குழாவி எழுதின கட்டுரை தொடர் நிறுத்தப்பட்டது. இதே ஞானி தமிழ் இந்து, இப்ப இந்து தமிழ் திசை, தமிழ் திசையில ஒரு கட்டுரை எழுதுகிறார். பிரதமர் இவர்தான் என்று பிரச்சாரம் செய்து வெற்றியடைவதான் தான் அது சட்டவிரோதம், இந்திய சட்டத்தில் இவர்தான் பிரதமர் என்று தேர்தலில் சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு கட்டுரை எழுது. கட்டுரையில ஹிந்தி பத்திரிகை என்ன பண்ணது, அந்த தலைப்புல விடுவாங்களே, தலைப்புல பாக்ஸ்ல போட்டு ஞானின்னு நான் எழுதுகிறேன். சட்டத்துல எங்க இருக்கு ஒரு கட்சி பிரதமர் வேட்பாளர் சொல்லக்கூடாதுன்னு எங்க இருக்கு சொல்லுங்க? அரசியல் அமைப்பு சட்டத்துல எங்க இருக்குன்னு கேட்டேன். ஞானி அவர்களை கேட்டேன். ஹிந்து பத்திரிகையுடைய அசோகன் அவர்களுக்கு அந்த கடிதம் எழுதியிருந்த பதிலே வரல. ஆனால் கட்டுரை இருந்தது. மோடி ஜெயிச்சார். சட்டவிரோதம்னா அன்னைக்கு நீங்க கேஸ் போட்டிருக்க வேண்டியதானே சொன்னேன். கேஸ் எல்லாம் போடல. பொய்யை புழுகி இந்தியாவில தேசபக்தர்கள் வரக்கூடாதுன்னு வேலை பார்த்ததுல ஆனந்த விடனும் ஹிந்துவோ ஒண்ணுக்கு ஒன்றும் சளைச்சது இல்லை. 2012, 13, 12 இருக்கலாம், ஜனவரி மாதம் விவேகானந்தர் ஜெயந்தி. அதை விட்டு ஹிந்துவில் ஒரு கட்டுரை வருகிறது. சஞ்சய் ஸ்ரீவத்சவா அப்படின்னு அந்த கட்டுரையாளர். அந்த கட்டுரையாளர் யாருன்னா பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங்கினுடைய எக்கனாமிக் அட்வைசர் அவர். அவர் என்ன எழுதுகிறார்? விவேகானந்த சுவாமி இப்படி கையை கட்டி கொண்டு இருப்பது இதுதான், இதன் மூலம்தான் இந்தியாவில் மேல் சாவனிசம் வந்தது. ஆணாதிக்கம் இந்தியாவில் எப்படி வந்ததுன்னா இந்தியா இப்படி கட்டுட்டு இருக்கிறதுனால,
அதான் விவேகானந்தர் இப்படி கையை வைத்திருப்பார்கள்.
கையை வச்சிருந்ததுனால தான் இந்தியாவில் ஆணாதிக்கம் பரவிட்டான். பெரிய பொருளாதார நிபுணர் கட்டுரை எழுதி அந்த கட்டுரையை இந்து பத்திரிகை பிரசுரம் பண்ணி உடனே நாங்கள் எல்லாம் அப்போ எதிர்ப்பு தெரிவித்து ஒரு டக்கு டக்கு டக்குன்னு அப்போ தான் இந்த ட்விட்டர் வந்திருந்த, அப்போ தான் நம்ம அண்ணா ஹசாரே ட்விட்டர்லாம் புரட்சி பண்ண நேரம்.
காலம்
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட ட்விட்டரை கையில் எடுத்து தான் புரட்சி பண்ணார். ட்விட்டர் சோசியல் மீடியாவில் சொல்லி ஹிந்து பத்திரிகைக்கு வாசலில் ஒரு 80-90 பேர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் திடீர்னு போய் நின்று ஸ்ட்ரைக் பண்ணி எங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஏசியை நான் உங்களை எடிட்டரை சந்திக்க வைக்கிறேன்னு சொல்லி எடிட்டர் கூட சந்திப்பு நடக்காமலே பேசி அவர்கள் வந்து அதை ரிக்ரெட் பண்ணினாங்க. பாருங்க, ஒரு ஹிந்து துறவியை எவ்வளோ கேவலமாக எழுதினார்கள், ரிக்ரெட் பண்ணாங்க. ரிக்ரெட் பண்ணினது போதாது, அப்பாலஜி வாங்க வேண்டும் என்று நான் நம்முடைய திராவிடமாய் சுப்பு, ட்விட்டர் ரெங்கா எல்லாரும் மூன்று, சித்தார்த்த வரதராஜன் தான் எடிட்டர், போய் பார்த்தோம். பார்த்து அப்பாலஜி நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னோம். ஹிந்து பத்திரி அப்பாலஜி வாங்கினது. இங்கே கட்டுரை நிறுத்தணும் ஆனந்த விகடனில், இங்கே அப்பாலஜி வாங்கினோம். அப்பாலஜி வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் சரியாச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, இப்போ இந்த ஹிந்து பத்திரிகை என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இந்து பத்திரிகையுடைய ட்ரஸ்டி தான் மியூசிக் அகாடமிக்கு ட்ரஸ்டி. நெத்தியில் எதுவுமே இல்லாமல் புறம்போக்கு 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 என்று மோடியை பற்றி பாடுற ஒரு ஆளை தூக்கி வைத்துக்கொண்டு கச்சேரி நடத்துகிறது மியூசிக் அகாடமி. அது யாரு? ராவி தான் கூட இருக்கிறார். அப்போ ஹிந்து பத்திரிகைக்கு அதாவது தேசபக்தியும் போயாச்சு, பண்பாடும் போயாச்சு, கலாச்சாரமும் போயாச்சு, நாகரிகமும் போயாச்சு. ஏன்னா இவங்க போட்டார்கள். இவங்க போட்ட செய்தி பண்ண ட்விட்டு போட்டு ட்விட்டை இப்போ டெலீட் பண்ணினார்கள். தந்தி பத்திரிகை இந்த இதை கார்டா போட்டிருந்தாங்க. தந்தி டிவி 5 ஜெட் பிளைனை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதுன்னு கார்டு போட்டிருந்தாங்க காலையில். உடனடியாக நான் தந்தி டிவியை கூப்பிட்டு ஒரு நிர்வாகியை கூப்பிட்டு, சரிப்பா அவர் சொன்னா நீங்க போடுங்க பாகிஸ்தான் பிரதமர்னா அது கூட இந்தியன் வெர்ஷன் போட வேண்டாமா, இந்தியா மறுத்துள்ளதுன்னு போடுங்க, ஆனா இந்தியா இதை உறுதி செய்யவில்லைன்னு போடுங்க, ஏன் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் போடுங்க, இந்தியன் ஸ்டேட்மெண்ட்டை போட்டால் நீங்கள் இன்னொரு கவுண்டர் போட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன் என்று கேட்டேன். இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்ன பிறகு என்ன நடந்தது என்று தெரியாது. இப்போ நான் பார்க்குறேன் அந்த ட்விட்டை காணும். SRM கல்லூரியில் லோரா என்று ஒரு பேராசிரியை, பேராசிரியை தானா எனக்கு தெரியாது, ஒரு ஆசிரியை. இந்த அம்மா நம்முடைய சுற்றுலா பயணிகள் இந்துதானா என்று கேட்டு அவர்களை சுட்டு கொண்ட போது வாயில எந்த கொழுக்கட்டையை வச்சுட்டு இருந்தாங்கன்னு தெரியாது, கை ஒடிஞ்சு போயிருந்ததான்னு எனக்கு தெரியாது. உடனே ஒரு ட்விட்டு போடுகிறார்கள், இந்தியா ஸ்ட்ரைக் பண்ணிட்டு 9 இடத்துல இந்திய இராணுவம் தன்னுடைய வீர சாகசத்தால் உன் குழந்தைகளை கொன்று விட்டது. எந்த குழந்தையை கொண்டு வந்து? ஓ, உனக்கு தேவை சமாதானம். இப்போ அந்த அம்மா பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணி நீக்கம் கிடையாதுங்க, அவங்க வந்து இந்திய பாதுகாப்புத்துறையை, இந்திய இராணுவத்தை கேவலப்படுத்தி இருக்கிறார். கேவலப்படுத்தினதுனால அவங்க மேல இந்திய இராணுவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொரு தடவை அந்த கை அப்படி எழுதக்கூடாது.
என்ன இராணுவம்னா அவ்வளோ ஈஸியா? என் நாட்டில் இருப்பான், என்னுடைய பெண்களை வைத்துக்கொண்டு ஆண்களை மட்டும் கொண்டுட்டு போவான், அதுக்கு மோடி திருப்பி அடிப்பார், அடிச்சா எங்க இராணுவத்தை கேள்வி பண்ணுவீங்களா நீங்க? அவ்வளவு தெம்பு வந்துருது அவங்களுக்கு. எஸ்ஆர்எம் உள்ள இருந்துகிட்டு. அப்ப எஸ்ஆர்எம் உள்ள யார் இருக்கிறார்கள்? புதிய தலைமுறையில யார் இருக்கா? புதிய தலைமுறை இதே வேலையை பார்த்தாங்க. தாலி வேணுமா வேண்டாமான தீபாவளி, தாலி வேணுமா வேண்டாமான ஒரு டிபேட், தீபாவளி வேண்டுமா வேண்டாமான டிபேட், இது எல்லாம் புதிய தலைமுறையில வழக்கமாக நடந்து கொண்டிருந்த அதுக்கும் நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். இன்றைக்கு இருக்கிற ஊடகங்கள் இந்தியாவுக்கு சாதகமான ஊடகங்களாக தமிழகத்தில் இல்லை. இதுக்கு பின்னால நிறைய பேர் இருக்கிறாங்க. புதிய தலைமுறை இப்போ எப்படி மாறி இருக்கிறது எனக்கு தெரியாது. இப்போ சமஸ் வந்திருக்கிறார். சில விஷயம் சென்சிட்டிவான விஷயத்தை அவர் அவாய்ட் பண்றார். சமசுக்கு என்று பயங்கரமான சிந்தனை தாக்கம் இருந்தாலும் ரொம்ப சென்சிட்டிவா விஷயத்தை ஹேண்டில் பண்றதுல அவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கிறார். அப்ப இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கு, உள்ள யார் இருக்கா எனக்கு தெரியாது. ஆகையினால தமிழகத்தினுடைய, அதாவது யாரை சொல்லுகிறார், பாகிஸ்தானுடைய defence minister Indian media.
Indian social media
அந்த மீடியா எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டில் மவுண்ட் ரோட்ல இருக்கு. ரெண்டுமே அங்கதான் இருக்கு. அந்த விட அந்த பக்கம் தான் இருக்கு, தந்தி கொஞ்சம் தள்ளி இருக்கு. அப்போ இது எல்லாமே தமிழகத்தில் தான் இப்போ இந்த மாதிரி குரூப் இருக்குங்கிறத என்னையே இதை முடிவு செய்யணும். இவர்களுக்கு என்ன தண்டனை? ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தேசத்துக்கு எதிரான பதிவு அது ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ எங்கே வந்தாலும் தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்ரீ டிவிக்கு அனுப்புங்க. ஸ்ரீ டிவி டேக் பண்ணுங்கள். என்னுடைய பத்திரிகை இருக்கிறது, ஒரே நாள் டேக் பண்ணுங்கள், எங்கள் பேரை டேக் பண்ணுங்கள், அனுப்புங்கள். நாங்கள் உங்களுக்காக, நீங்கள் என்ன பண்ணலாம், என்னையே டேக் பண்ணலாம், டிஃபென்ஸ் மினிஸ்டரை டேக் பண்ணலாம், ஹோம் மினிஸ்டரை டேக் பண்ணலாம், எல்லா மினிஸ்டரையும் டேக் பண்ணலாம், பிஎம்ஓவை டேக் பண்ணலாம். தயவு செய்து ரிப்போர்ட் அடிங்க. முதல்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் அனுப்புங்க, அதுக்கப்புறம் ரிப்போர்ட் அடிங்க. இந்த நாட்டில் ஒத்தர் இந்துக்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக நான் பேச முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாது. இந்த 2 நாளில் எல்லாம் முடிந்துரும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும், இப்போ நடக்கிற ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இதுக்கு கேள்விக்கு பதில முடிக்கிறேன். இந்திய விமானங்கள், இந்திய ட்ரோன்கள் லாகூரை முற்றுகை விட்டுவிட்டன. இதுதான் இப்போ பெரு Latest update.
latest update.
லாகூரை முற்றுகை. 47ல நாம லாகூரை பிடிச்சிட்டோம்.
நாம் பின்வாங்கிட்டோம். சரி பரவாயில்ல, சமாதான ஒப்பந்தம் பொறுத்து பின்னால் வந்தோம். ஆனால் பாகிஸ்தான் பிடித்த காஷ்மீர் அவங்ககிட்டே இருந்துட்டு. அதே தான் ரெண்டாவது வாரிலையும், அதே தான் மூணாவது வாரிலையும் பாகிஸ்தான் பங்களாதேஷ் இந்தியா அந்த 71 வாரில் ஆல்மோஸ்ட் லாகூரை சுற்றி 1530 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா இந்தியா கையில் வந்தாச்சு சார். 1530 ஸ்கொயர் கிலோமீட்டர்னா நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு சென்னை, ஒரு காஞ்சிபுரம், ஒரு திருவள்ளூர், ஒரு செங்கல்பட்டு, திருவள்ளூர் இவ்வளவும் சேர்ந்தா எவ்வளோ பெரிய ஏரியாவோ அவ்வளோ பெரிய ஏரியா இந்தியா கையில் வந்தாச்சு. 1971 நெகோசியேஷன் டேபிள் வருகிறது. நெகோசியேஷன் டேபிள் 72ல் சிம்லா அக்ரிமெண்ட் வருகிறது. சிம்லா அக்ரிமெண்ட்ல நாம் பிடித்த இடத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விட்டோம். ஏன் அன்னைக்கு இந்திரா காந்தி பிஓகே நீ என்கிட்ட கொடுத்தாதான் லாகூரை திருப்பி தருவேன்னு பேசியிருந்திருக்கலாம். பிஓகே எனக்கு, ஏன்னா நாம வெற்றியை இராணுவத்தால் பெற்ற வெற்றியெல்லாம் on the table we lost, on the gun we won, on the table we lost. இதுதான் நம்மளுடைய தொடர்கதையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்திருக்கிற செய்தி, லாகூரை நம்மளுடைய ட்ரோன்கள் முற்றுகையிட்டு விட்டது, கலக்கத்தில் இருக்கிறார்கள். இப்போ என்ன நடக்குது என்று பார்ப்பதற்கு நான் ஆவலாகவே இருக்கிறேன். ஒன்று பாகிஸ்தான் சரண்டர் ஆகணும், இல்லைன்னா வேலையை நிறுத்தணும். இல்லை என்றால், ஏன்னா இந்தியா தெளிவாக சொல்லியிருக்கிறது, எங்களுக்கு பாகிஸ்தான் மீது யுத்தம் தொடுப்பதோ பாகிஸ்தானை பிடிப்பதோ எங்களுடைய நோக்கம் இல்லை. எங்களுடைய நோக்கம் பாகிஸ்தானுடைய சிவிலியனை கொள்ளுவதோ, இராணுவ தளவாடங்களை கொள்ளுவதோ, அது தாக்குவதோ, இல்லை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பண்ணுவதோ நோக்கம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் கராச்சியை நம்ம பிடிச்சு வச்சிருக்கோம். இப்போ பிடிக்கல, நேரம் பிடிக்கிற மாதிரி ஒரு சீஸ் அண்டர் சீஜ் கொண்டு வந்திருக்கோம் லாகூர்.
லாகூர்
ஆகையினால இப்போ உலகத்தில் உள்ள எல்லாரும் மரியாதையாக பிஹேவ் பண்ணாலும் பாகிஸ்தானை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். பாகிஸ்தான் எப்படி பிஹேவ் பண்ணதுன்னு பார்ப்போம். இந்தியாவில் இருக்கிற இந்தியா வெற்றி பெறும், அதில் சந்தேகம் கிடையாது. பாகிஸ்தான் சரண்டர் ஆகும். இதுவரைக்கும் பாகிஸ்தான் எந்த யுத்தத்திலையும் வென்றதும் இல்லை, வேணா கத்தலாம். ஆனால் இந்த யுத்தத்துக்கு பிறகு அல்லது இந்த சம்பவத்துக்கு பிறகு உள்நாட்டில் இந்த பாகிஸ்தானுக்காக அலறமா ஒத்தம் கூட இருக்கக்கூடாது. அதைத்தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மிஷனாக வச்சுக்கணும். இங்கே வந்து சும்மா பொண்டாட்டியை அனுப்பி 22 பொம்பளையை அனுப்பி 100க்கு மேலே பிள்ளையை பெற்றுக்கிட்டு 5 லட்சம் பொம்பளைகளை அனுப்பி நான் குடியுரிமை வர அவங்க இந்தியாவில் இருக்க சொல்லி இந்தியாவிலேருந்து அங்கே போய், இது எதுவும் நடக்கூடாது. இதுக்கு எந்த அரசியல் கட்சியும் மறந்தும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. அந்த நிலைமையை இந்த அரசாங்கம் உருவாக்கும். இந்த அரசாங்கம் உருவாக்குவதற்கு இந்த அரசாங்கத்துக்கு பொதுஜன விழிப்பு வேணும். பொதுஜன விழிப்புல நாமெல்லாம் இதை வந்து கரெக்டாக அவர்களுக்கு செய்து கொடுக்கணும். யார் இந்த மாதிரி ட்வீட் போட்டாலும் தயவு செய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்கள், அப்புறம் ரிப்போர்ட் பண்ணுங்க. அந்த எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஸ்ரீடிவிக்கு அனுப்புங்க, ஒரே நாடுக்கு அனுப்புங்க, எங்களெல்லாம் டேக் பண்ணுங்கள், டிஃபென்ஸை டேக் பண்ணுங்கள், ஹோம் மினிஸ்டரை டேக் பண்ணுங்கள், பிஎம் டேக் பண்ணுங்கள். பார்த்து விட்டு என்னடா இப்படி பண்ணியிருக்கான்னு புலம்பாதீர்கள். முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது நம் கைகளில் இருக்கிறது. இதுதான் பாஸ்கர் என்னுடைய பதில்.